ரெடியா இருக்கு பஞ்சாயத்து தேவதா உங்களுக்கு செட்டு. யதோக்தமாக உங்களுக்கு பூஜை எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரப்படும். நீங்களே உங்க கையால உங்க பஞ்சாயன பூஜைக்கு இங்க பூஜை பண்ண போறேன். டெய்லி பூஜை பண்ணா போறோம், அபிஷேகம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அபிஷேகம் பண்ணாலும் தப்பு இல்லை, அது வேறு விஷயம். ஆனா எப்படி அபிஷேகம் பண்றது, அந்த அபிஷேகம் எப்படி பண்றது டெமோ பிராக்டிக்கலா மேடையில வந்து அவ நமக்கு காமிச்சு கொடுக்க போறா. எந்தெந்த திரவியங்களை எப்படி எப்படி அபிஷேகம் பண்ணணும்னு நம்ம அதை உன்னிப்பா கவனிக்க போறோம். இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஜன்மாந்திர சுக்கிருதம், பூர்வ ஜென்ம புண்ணியம். காஞ்சிபுரத்திலிருந்து பெரியவா கருணாமூர்த்தி இல்லையா, பாலபெரியவா பிரசாதம் அனுப்பிச்சிருக்கார். குங்குமாதி பிரசாதத்தோட இன்னொரு பெரிய கிஃப்ட்டும் ஒன்று அனுப்பிச்சிருக்கார். அது டிவைன் பிளிஸ். அது சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்காது. அது இப்போ வியாச பூஜை நடந்தது இல்லையா, அந்த வியாச அக்ஷதையும் அனுப்பிச்சிருக்கார்.
स्वस्ति श्रीमदखिल भूमण्डलालङ्कार त्रयस्त्रिंशत्कोटि देवता श्री कामाक्षी देवी सनाथ श्री साक्षात्कार परमाधिष्ठान सत्यव्रतनामाङ्कित काञ्ची दिव्यक्षेत्रे।
டீம் மெம்பரையே நான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்றேன், அறிமுகப்படுத்துறேன். இன்னொரு தகுதி என்னன்னா, கடந்த 7 வருஷமா தொடர்ந்து வேதம் கத்துன்னு வர்றாரு என்கிட்ட. தொடர்ந்து
வந்து நிறைய வித்தியார்த்திகள் எனக்கு முன்னாடியிலேருந்தே இங்கே வந்து பஞ்சாயத்து பூஜை எடுத்துட்டு ரொம்ப சிறப்பாக நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டீம் தான் இது. இது தொடர்ந்து இந்த அனுகிரகம் எங்களுக்கு பாலபெரிவாவோட அனுகிரகம் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு பல ஆண்டுகளாக. பாலபெரிவாளுக்கு ரொம்ப பிரீத்தியான ஒரு செயலாக மாமா வழியாக நடந்துட்டு இருக்கு. அதில் இந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கா மாமா. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டீம் இருப்பா, அது தயார் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருக்கா. அந்த டீம் அப்படியே இருந்துட்டு இருக்கு ரொம்ப வருஷமா. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஒன் ஆஃப் the panchayat பூஜை நடத்தும் போது இந்த டீமோட பிக்சர்ஸ் இதெல்லாம் நிறைய ஸ்ரத்த எடுத்து ஒரு யஜ்ஞம் மாதிரி தான் பண்ணணும் ஒரு ஒரு ப்ரோக்ராமும். அது மாமா ரொம்ப வருஷமா அதை கொஞ்சம் கூட அதில் இம்பார்ட்டன்ஸ் குறையாம, கொஞ்சம் கூட ஸ்ரத்த குறையாம அதை பண்ண வச்சுட்டு இருக்காங்க.
அதுலேயும் முக்கியமாக பஞ்சாயதன பூஜை ரொம்ப விசேஷம். அதுலேயும் முக்கியமாக பஞ்சாயதன பூஜை ரொம்ப விசேஷம். இது 108 பேருக்கு எடுத்து வைக்கிறார். அந்த 108 பேரும் ஆச்சார அனுஷ்டானத்தோட கூட இருந்துகிட்டு அந்த பூஜையை பண்ணணும்.
இந்த பவர் பாயிண்ட் நம்ம ரவி மூலமா பல விஷயம் கத்துட்டோம் இல்லையா? இப்ப எனக்கு தோன்றது உங்களோட பேசும்பொழுது இந்த ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி நிறைய பவர் பாயிண்ட் பண்ணுவா போல இருக்கு. அடுத்ததுல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தா ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அங்கன்யாசம் கரன்யாசம் நம்ம கத்துப்போம். இவ ரெண்டு பேரும் நமக்கு டெமோ பண்ணுவா, அண்ணா பாருங்க.
समस्त दुरितक्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं महामन्त्रजपं करिष्ये। अस्य श्री शक्तिपञ्चाक्षरी महामन्त्रस्य वामदेव ऋषिः श्री साम्ब सदाशिव प्रसादसिद्ध्यर्थे निपित कुशपरा वरपरशु मृगाभीतिहस्तं त्रिनेत्रं वन्दे बालेन्दुमौलिं।
நம்ம கும்பகோணத்துல காவேரி நதி கரையில சோலைப்பந்தர் அக்ரஹாரம் ஒரு வேத பாடசாலை நடந்துருக்கு. பிராச்சீன குருகுல பத்ததியில 2 பேரோட ஆரம்பிச்ச அந்த பாடசாலை இன்னைக்கு 30 குழந்தை படிக்கிறார். இங்க இருக்கிற அத்தனை பேரும் எப்போ வாய்ப்பு கிடைக்கிறதோ அல்லது வாய்ப்பை ஏற்படுத்திட்டு கும்பகோணம் போவோம், அந்த பாடசாலையை விசிட் பண்ணுவோம், அந்த குழந்தைகளையும் பார்ப்போம். நமக்கு சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த குருகுல பத்தத்தில அந்த பாடசாலையை வந்து அமோகமா நடத்திட்டு இருக்கிற அத்தியாபக பிரம்மஸ்ரீ குருராம கணபாடிகள் இன்னைக்கு நம்முடைய வந்திருக்காருங்க. 30 குழந்தையில தன் குழந்தைகள் மாதிரி பாவிச்சுட்டு தன் ஆத்துலயே 30 குழந்தைகளை வச்சுன்னு, ஒரு குழந்தை 2 குழந்தைய வளர்க்குறது எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். 30 குழந்தைகளை ஆத்துலயே வச்சுட்டு பிராச்சீன குருகுல பத்தத்தில், ரிப்பீட் பண்றேன், பிராச்சீன குருகுல பத்தத்தில் வேதாத்தியாயம் பண்ணி வச்சுட்டு இருக்காரு அந்த 30 குழந்தைகளுக்கும். அவரும் அவருடைய தர்மபத்திரியும் இன்னைக்கு இன்னொரு வேலையா சென்னைக்கு வந்தா நம்ம அதிர்ஷ்டம் இங்க வந்திருக்கா. உங்க சார்பிலையும் என் சார்பிலையும் அவரை இப்ப நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். 2 வார்த்தை ஆசீர்வாத பூர்வகமாக அவர் பேசணும்னு சொல்லிட்டு.
எல்லாருக்கும் நமஸ்காரம். மாமா சொன்னாலே இப்போ ஒரு பாடசாலை அங்கே நடக்கிறது அப்படின்னு, மந்திரபீட்டேஸ்வரி அப்படின்னு கும்பகோணத்தில் அம்பாள் பேர். அந்த அம்பாள் பேரையே பாடசாலைக்கு வச்சுண்டு மாமா இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு உள்ளம் கொண்டவாளால் அந்த பாடசாலை நடத்தப்படுறது. அந்த பாடசாலையை நான் அங்கேருந்து வாத்தியாராகவும் இருந்து குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கேன். என் பேர் குருராம கடபாடிகள்னு பேர். மாமா சொல்கிறா அது ஆசீர்வாத புரஸ்தரமா அப்படின்னா இன்னும் அந்த அளவுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய யோக்கியத்தை சம்பாதிச்சுக்கணும். இன்னொன்று, இந்த பஞ்சாயதன பூஜை அப்படின்னு இத்தனை பேர் எடுத்துக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளை விட்டு நம்ம பண்ணக்கூடிய தர்மங்கள் எல்லாமே ரொம்ப தள்ளி போயிட்டோம்.
அப்படி இருக்கிற காலகட்டத்துல மாமா போல உள்ளவா சந்தியாவந்தனத்திலிருந்து ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் நம்மள நல்ல வழிகாட்டுதல் பெறுதல்ல இந்த மாதிரி நம்மளை கூட்டி வந்திருக்கா. அதுல நமக்கு இந்த பஞ்சாயத்தன பூஜை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த நமக்கு எடுத்து வைக்கிறா. இதுக்கு நமக்கு மாமா எல்லாருக்கும் உபதேசங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சு பண்றா அப்படின்னு நான் மாமா சொல்லி தெரிஞ்சுட்டேன். பழைய நாள்ல பஞ்சாட்சர உபதேசம் இல்லாத ஆத்துல கூட நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ அப்படியெல்லாம் ஒரு காலகட்டங்கள். அதாவது என்ன அப்படின்னா நம்ம கிட்டேயே இருந்தது அந்த பஞ்சாட்சரம், இந்த பஞ்சாயத்தன பூஜை அப்படிங்கிற இந்த எப்பவுமே வேதத்திலையும் சரி சாஸ்திரத்திலையும் இந்த 5 அப்படிங்கிறது ரொம்ப வசந்ததான ஒரு நம்பர். நம்ம அதனாலதான் பஞ்சாங்கம், சரியா? அதனால நமக்கு பிரம்ம யஜ்ஞம், பஞ்ச யஜ்ஞம், இந்த மாதிரி இதுல வர இந்த ஆர்டர்ல வரக்கூடியதுதான் பஞ்சாயத்தன பூஜை அப்படின்னு. இந்த பஞ்சாயத்தன பூஜை யார் யாரெல்லாம் பண்ணா அப்படின்னா எல்லாருமே நம்ம பண்ணலாம். ஸ்மார்த்தம்னு நம்மள சொல்லுவா, ஆனா நம்ம ஸ்மார்த்தம் இல்ல. இந்த மாதிரி பஞ்சாயத்தன பூஜை நம்ம எப்போ பண்ண ஆரம்பிச்சுட்டோமே நம்ம எல்லாருமே சமர்த்தால் அப்படின்னு பேர். அதாவது இந்த பூஜையினால என்ன அப்படின்னா நமக்கு கடைசியா பெரியவாள்லாமே காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மோட்சத்துக்கான வழியை இந்த பஞ்சாயத்தன பூஜை மூலியமாவே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பெரியவாளுடைய நமக்கு சித்தாந்தம்.
नमस्ते रुद्रमण्यवो ईशवे नमः। नमस्तूताय हव्याय वनानां पतये नमो नमो रोहिताय स्तवतये वृक्षाणां पतये नमो नमो मकरे वाणिजाय कक्षाणां नमो नमो राधेभ्यो राधपतिभ्यश्च वो नमो नमो गणेभ्यो गणपतिभ्यश्च वो नमो नमस्ते केशवेशाय दिनेश नमः सव्याय च रजस्याय च नमस्तुष्याय च हरित्याय च नमो लोप्याय चोलभ्याय च नमो भूम्याय लोके तनये मान आयुषिमानो गोषुमानो अश्वेषु रीरिषः वीरान्मानो रुद्रवामितोपधीरविष्वन्तो नमसा विधेमते मृडया नेषुष्टमशिवतमशिवो नः सुमना भव। परमे वृक्षाय तन्निधाय कृत्युं वसानाचर्मिणागं युद्धदागहि नमस्ते अस्तु भगवदावागोस्वरहेतयः तासामीशानो भगवः पराचीनामुखाकृति सहस्राणि सहस्रतो।
रुद्रादिभूम्यां यक्षाचराः नीलग्रीवाशितिकण्ठायुरगुं रुद्रा उपश्रिताः। ये भूतानामधिपतयो विशिखाशक्कवर्धिनः ये अन्येषु विविध्यन्ति पात्रेषु पिबतो जनान् ये तीर्थानि प्रचरन्ति शिखावन्तो निषङ्गिणः ते एतावन्तश्च भूयागुं नो द्वेष्टितं भोजं हे ददामि। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। यो रुद्रो अग्नौ यो अप्सु यवोषधीषु यो रुद्रो विश्वा भुवना विवेश तस्मै रुद्राय नमो अस्तु। तमुष्टिर्यस्य सुश्रुतं वायो ज्ञानश्च मे सुश्च मे चित्तं च माधीतं च मे वाक्च मे मनश्च मे चक्षुश्च मे श्रोत्रं च मे चक्षुश्च मे बलं च मदोषश्च मे सहश्च म आयुश्च मे जरा च म आत्मा च मे ईडा च मे भूतश्च मे जातं च मे जनिष्यमाणं च मे सूक्तं च मे सुकृतं च मे वित्तं च मे वेद्यं च मे भूतं च मे भविष्यच्च मे सुगं च मे सुपदं च मे पुष्टिश्च मे विभुच मे प्रभुच मे प्रभुच मे भूयश्च मे पूर्णं च मे पूर्णतरं च मे क्षितिश्च मे भूयवाच्च मे।
नमः। ओषधीनां पतये नमः। नमः उच्चैर्घोषाय नमः। आक्रन्दयते नमः। पक्षीणां पतये नमः। नमः कृत्स्नवीजाय नमः। आव्याधिनीनां पतये नमः। नमः ककुभाय नमः। निषङ्गिने नमः। सेनानां पतये नमः। नमो निषङ्गिने नमः। नमः नमः। जिगांसभ्यो नमः। मुष्णदां पतये नमः। नमो सिमद्भ्यो नमः। नक्तञ्चरभ्यो नमः। प्रकृतानां पतये नमः। नमः उष्णीहिने नमः। गिरिजराय नमः। कुलुञ्चानां पतये नमः। नमः नमः सभाभ्यो नमः। विध्यन्तेभ्यश्च नमः। ओ नमः। नमः उगणाभ्यो नमः। बृन्दालेभ्यो नमः। कर्मालेभ्यश्च नमः। ओ नमः। नमः पुञ्जिष्टे।
இப்போ அடுத்த கட்டம் நம்மளாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு கட்டம் பஞ்சாயத்து தேவதா மூர்த்தி நம்ம கைக்கு வரப்போகுது. நம்ம இப்போ ஸ்வீகாரம் பண்ணிக்க போகிறோம். இப்போ தாம்பாளத்துல அந்த தேவதா மூர்த்திகளை வந்து நம்ம எடுத்து வைக்கணும் பூஜை பண்றதுக்கு ரெடியா. சாமகிரி தேவை இல்லையா உங்களுக்கு? எல்லாருக்கும் இப்போ கையில புஷ்பம் கிடைக்கும், நைவேத்தியம் கிடைக்கும், கற்பூர ஆர்த்திக்கு கற்பூரம் கிடைக்கும். எல்லாம் உங்களுக்கு இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படும். இப்போ ஒவ்வொரு சுவாமிக்கும் நம்ம அர்ச்சனை பண்ண போறோம் டைரக்டா.
ध्यायामि आवाहयामि. அடுத்தது கணபதி, சேப்பு கலர்ல இருக்கிற கணபதி சோனபத்ரம். அஸ்மின் பிம்பே மகாகணபதிம் தியாயாமி ஆவாஹயாமி. அடுத்தது அம்பாள் மகாதேவீம் தியாயாமி ஆவாஹயாமி. அடுத்ததா நடுவுல சிவன். அஸ்மின் சாம்ப பரமேஸ்வரம் ध्यायामि, आवाहयामि, विष्णुं ध्यायामि, आवाहयामि। आवाहित समस्त देवताभ्यः नमो नमः। ஆசனாதி உபசாரான் சமர்ப்பயாமி. புஷ்பம் போடுவோம்.
பியூர் சந்தனம் வந்திருக்கு. அந்த சந்தனம் இப்போ உங்களுக்கு எல்லாம் வரும். சந்தனத்தை அப்படியே எல்லா சுவாமிக்கும் இட்டுருக்கும். சாதாரணமா பஞ்சாயதன பூஜையில சந்தனம் மாத்திரம்தான் தானம் உபயோகப்படுத்துற சம்பிரதாயம். குங்குமம் வந்து ஆப்ஷன். நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி நல்லா பிரார்த்தனை பண்ணி சமர்ப்பயாமி சேர்த்துருக்கோம்.
நைவேத்தியம் பண்ணுவோம். அவ காயத்ரி மந்திரத்தை சொல்லி நைவேத்தியம் பண்ணுவோம். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கையில புஷ்பம் எடுத்துட்டு ஆவாஹித சபரிவார சாம்ப பரமேஸ்வராய நமஹ. திராட்சாபலம் நிவேதயாமி. புஷ்பத்தை சுவாமிகிட்ட போட்டுருங்க. நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜாஹன் ராஜ்யோ வா சோமேன யஜதே தேவசுவாமேதானி ஹவீகும்சி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகம் சவாஹ தேவாத்மே சவான் பிரயச்சந்தி தரேணம் புனஸ்துவந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. சபரிவார சாம்ப பரமேஸ்வராய நமஹ. கற்பூர நீராஜனம் தர்ஷயாமி. கற்பூர சுத்தி புஷ்பத்தை சாமிகிட்ட போட்டுருங்க. ஒரு ஜனம் விடுங்க. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
பஞ்சாயத்து பூஜை எடுத்துக்கிறதுக்காக நம்மெல்லாம் வந்தோங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளாரும் ஒன்றா சேர்ந்து இங்கே இருக்கிறதே ஒரு சந்தோஷத்தை தர்றது. ஆனால் இந்த காலகட்டத்திலையும் சனாதன வைதிக தர்மத்தை விடாம அதிகபட்சம் வந்து நம்மளால என்னெல்லாம் நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமோ உத்வேகமும் தீராத வேட்கையும் நமக்கு எல்லாருக்குமே இருக்குங்க.
அதனுடைய வெளிப்பாடு தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கோம் இங்க. சந்தேக நிவர்த்தி.
என் பேர் பத்மநாபன், ஆடிட்டராக இருக்கேன். என்னுடைய கேள்வி அவருக்கு, நான் டூர் பண்ணுறாள், சார்ட்டர் பண்ணிட்டு இருக்கேன். அதை எப்படி இது ஊருக்கெல்லாம் எடுத்துன்னு போம்போது எடுத்துன்னு போகலாமா? அங்கெல்லாம் ஹோட்டல்லாம் வச்சு பூஜை பண்ணலாமா? அது என்ன, அதுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கணும்? சாப்பாடு தான் வைக்கணுமா? இல்லை இங்கே மாதிரி கற்கண்டு அதெல்லாம் வச்சா போதுமா? அது கொஞ்சம்.
சரி, சந்தேகம் என்ன? வெளியூர் போனால் எடுத்துட்டு போகலாமா பஞ்சாயத்து? 7-8 மாதம் ஒரு வருஷம் வெளியூரில் இருக்க போகிறோங்கிற தீர்மானமாக இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போகலாம், தப்பு இல்லை. ஷார்ட் பீரியடாக தான் வேண்டாம், ஆற்றுலேயே வச்சுருக்கோம். ஏன்னா ஆற்றை விட்டு வெளில போனாலே அனாச்சாரம் தான்.
வாஞ்சிநாதன், பெங்களூர்லேருந்து. இந்த பஞ்சாட்சரி ஜபம் வந்து காலையில் காயத்ரி ஜபம் பண்ணிட்டு, சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் பண்ணிட்டு உடனே பண்ணிடலாமா, இல்லை பஞ்சாயத்தன பூஜை பண்ணிட்டு தான் பண்ணணுமா?
நல்ல கேள்வி. பஞ்சாட்சரி ஜபம் எடுத்துருந்தாதான் பஞ்சாயத்து ஜபம் பண்றதுக்கு யோக்கியத்தை. ஆனால் பஞ்சாயத்து ஜபத்தினோட அங்கம் பஞ்சாட்சரி ஜபம் கிடையாது. Let me explain. அவர் கேட்ட மாதிரி காத்தால ஸ்நானம் பண்ணிட்டோம், சந்தியாவந்தனம் பண்ணியாச்சு, பஞ்சாட்சரி ஜபத்தை உடனே பண்ணிடலாம் கண்டினியூஸ்.
என்னன்னாக்க இப்போ நாம பூஜை பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே இந்த பஞ்சாயத்தனம் எடுத்து பண்றோம் எல்லாம். நம்ம குழந்தைகள்லாம் நாளைக்கு பண்ணுவாளான்னு தெரியாது. ஸோ அப்ப என்ன பண்றது? இதை வந்து நம்ம குழந்தைகள் பண்ணலைன்னா இந்த பஞ்சாயத்தனத்தை என்ன பண்ணணும்? இதனால பாவம் வந்துடுமா? இதுதான் என்னுடைய கொஷின். ஸோ இதனாலேயே நான் ரொம்ப நாள் வந்து எடுத்துக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணினேன். அதனால தான் மாமா இந்த கொஷின் கேட்டேன்.
சுவாமி கேட்டதுல தப்புன்னு தோணல, ஒரு ஆதங்கம் இருக்கு. நம்ம ஆத்துக்கு வந்த பூஜையை நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம். ஆனால் நம்ம குழந்தைகளை வந்து அதை கேரி அவுட் பண்ணுமா? அந்த ஆதங்கம் இருக்கிறது நியாயம்தான். அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாமா, சுவாமி பார்த்துவோம். உங்க ஆத்துக்கு வந்திருக்காரு, நீங்க விரும்பிய வந்த அவர் டிசைட் பண்ணி தான் உங்க ஆத்துக்கு வந்திருக்காரு இன்னைக்கு. அதனால அவருக்கு தெரியும் எங்க போய் உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு. அல்லது அவரே உங்களுக்கு அந்த எண்ணத்தை தாட்டை தருவார். நீங்களே யாரையோ கூப்பிட்டு தந்துடுவேன். அதான் நீங்களே யாருக்கும் தந்துடுவேன். எப்போ? நாளைக்கு இல்லை, when you feel.